காவலாளியின் குழந்தையை கொடூரமாக ராட்வீலர் நாய்கள் தாக்கிய சம்பவம் நாடு முழுவதும் கடும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதன் பின்னணியை இப்போது பார்க்கலாம். சென்னை ஆயிரம் விளக்கு மாடல் பள்ளி சாலையில் உள்ள பெருநகர சென்னை மாநகராட்சி பூங்காவில் காவலாளியாக ரகு என்பவர் பணியாற்றி வருகிறார். இவரது மனைவி சோனியா மற்றும் 5 வயது மகளும் பூங்காவில் உள்ள ஒரு சிறு அறையில் ஒன்றாக வசித்து வருகின்றனர். நேற்று காவலாளி ரகு விழுப்புரம் சென்ற நிலையில் பூங்காவில் சோனியாவும் அவரது 5 வயது மகளும் மட்டும் இருந்துள்ளனர். இதனிடையே நேற்று மாலை பூங்கா அருகே வசிக்கும் புகழேந்தி என்பவர் தான் வளர்க்கும் 2 ராட்வீலர் நாய்களுடன் பூங்காவுக்கு வாக்கிங் வந்துள்ளார். அப்போது பூங்கா உள்ளே விளையாடிக் கொண்டிருந்த காவலாளி மகளை 2 நாய்களும் கடுமையாக கடித்துள்ளது. இதனை பார்த்த நாயின் உரிமையாளர் எதையும் செய்யாமல் அப்படியே நின்றுள்ளார். குழந்தையின் அழுகுரல் கேட்டு வந்த தாய் சோனியா வெறி பிடித்த 2 நாய்களிடமிருந்தும் தனது குழந்தையை காப்பாற்றியுள்ளார். அப்போது தாய் சோனியாவையும் 2 நாய்களும் கடித்துள்ளது. இதை பார்த்த நாயின் உரிமையாளர் நாயை அங்கேயே விட்டுவிட்டு சென்றுள்ளார். 2 வெறி பிடித்த நாய்கள் கடித்ததில் தலையில் பலத்த காயமடைந்து இரத்த வெள்ளத்தில் இருந்த அந்த குழந்தையை அருகிலிருந்தவர்கள் மீட்டு ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். சம்பவ இடத்திற்கு வந்த ஆயிரம் விளக்கு போலீசார் புகழேந்தியை விசாரணைக்காக ஆயிரம் விளக்கு காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்றனர். பின்னர் நாயின் உரிமையாளர் புகழேந்தி குழந்தைக்கு தனது செலவில் சிகிச்சை மேற்கொள்வதாக கூறியுள்ளார். இதனையடுத்து ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையிலிருந்து ஆயிரம் விளக்கு அப்பல்லோ மருத்துவமனைக்கு குழந்தை மாற்றப்பட்டு அங்கு குழந்தைக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த சம்பவத்தை நேரில் பார்த்தவர்கள் கூறும்போது, நேற்று மாலை நாயின் உரிமையாளர் புகழேந்தி பூங்காவிற்கு நாயை அழைத்து வரும்போது 2 நாயையும் கயிறு கட்டி அழைத்து வராமல் இருந்ததாகவும், நாயின் வாய்ப்பகுதிக்கு எந்த ஒரு பாதுகாப்பு கவசமும் அணியாமல் இருந்ததாகவும் குற்றம் சாட்டியுள்ளனர். மேலும் பூங்கா உள்ளே வந்ததும் விளையாடிக் கொண்டிருந்த குழந்தையை 2 நாய்களும் வெறி பிடித்தது போல கடித்ததாகவும், ஒரு நாய் குழந்தையின் தலையை கவ்வியும் மற்றொரு நாய் குழந்தையின் கையை பிடித்தும் கடித்துள்ளது. அப்போது கூட நாயின் உரிமையாளர் அதை தடுக்காமல் இருந்ததாகவும் அவர்கள் கூறியுள்ளனர். தொடர்ந்து அக்கம் பக்கத்தினரிடம் விசாரிக்கும் போது நாயின் உரிமையாளர் புகழேந்தி 2 ராட்வீலர் நாய்களை வளர்த்து அதன் குட்டிகளை விற்பனை செய்து வருவதாகவும், ஏற்கனவே அந்த 2 நாய்களும் அந்த பகுதியில் உள்ளவர்களை 2 முறை கடித்துள்ளது என்றும் கூறியுள்ளனர். இந்த விவகாரத்தில் நாயின் உரிமையாளர் புகழேந்தி மீது 2 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்துள்ள ஆயிரம் விளக்கு போலீசார் அவரை கைது செய்துள்ளனர். மேலும் பாதிக்கப்பட்ட குழந்தைக்கு அப்பல்லோ மருத்துவமனையில் உள்ள தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. ஏற்கனவே மனிதர்களுக்கு அச்சுறுத்தலாக இருக்கும் ராட்வீலர் வகை நாய்களை இனப்பெருக்கம் செய்ய வைப்பதற்கும் விற்பனை செய்வதற்கும் இந்தியாவில் தடை இருக்கும் நிலையில் இதுபோன்ற சம்பவம் சென்னையில் நடந்திருப்பது பொதுமக்களிடையே கடும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது.